அன்புக்குரிய சகோதரர்களே, மனிதர்களின் இயல்பான பார்வை என்னவென்றால், அல்லாஹ் தந்திருக்கிற அருள்களை எண்ணிப் பார்த்து திருப்தி அடைவதை விட, நமக்கில்லாத விஷயங்களை நினைத்து வருந்துவதும், இது கிடைக்கவில்லையே, அது இருந்திருந்தால் நன்றாக இருந்திருக்கும் என்று மனம் புழுங்குவதும் தான். கண்ணாடி முன் நின்று கூட நம்மை அழகாக படைத்த அல்லாஹ்விடமே குறை சொல்லும் அளவுக்கு நம்முடைய உள்ளம் பழகிவிட்டது. இன்னும் கொஞ்சம் உயரமாக இருந்திருக்கலாம், நிறம் இன்னும் வெள்ளையாக இருந்திருக்கலாம், உருவம் இப்படியிருந்திருக்கலாம், அப்படியிருந்திருக்கலாம் என்று நமக்குள்ளேயே ஒரு குறைகாணும் மனப்பான்மை வளர்ந்து கொண்டே போகிறது. இந்த மனநிலை ஏன் வருகிறது என்றால், நம்மிடம் இருப்பதை பார்ப்பதற்கு பதிலாக நம்மிடம் இல்லாததை பார்த்து பழகிவிட்டோம். ஆனால் அல்லாஹ் குரானில் நமக்கே நேரடியாக கேள்வி கேட்கிறான். யா அய்யுஹன்னாஸ், உங்களின் மீது உங்கள் ரப்பு வழங்கிய அருள் கொடைகளை நினைத்து பாருங்கள் என்று. உண்மையாக யோசித்தால் அல்லாஹ் நமக்கு வழங்கிய அருள்களை நாம் எண்ணி முடிக்க முடியுமா? முடியாது. ஒரு தந்தை தன் பிள்ளைக்காக பட்ட சிரமங்களை ஒரு கட்டத்துக்கு மேல் பட்டியல் போடலாம். நான் உன்னை இப்படி வளர்த்தேன், இவ்வளவு கஷ்டப்பட்டேன் என்று சொல்லலாம். ஆனால் அல்லாஹ் நமக்கு கொடுத்த அருள்களுக்கு பட்டியல் போட முடியாது. அதற்கெல்லாம் எல்லை இல்லை. அல்லாஹ் மேலும் கேட்கிறான், வானிலிருந்தும் பூமியிலிருந்தும் உங்களுக்கு ரிஸ்கை வழங்கக்கூடியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாராவது இருக்கிறார்களா என்று. நம்முடைய உழைப்பு, முயற்சி, திறமை எல்லாம் காரணமாக இருக்கலாம். ஆனால் அந்த முயற்சிக்கு பலன் கொடுப்பவன் யார்? அந்த ரிஸ்கை நம் கையில் கொண்டு வந்து வைப்பவன் யார்? அல்லாஹ் அல்லவா? இதை உணர்ந்தால் தான் நன்றி உள்ள மனம் பிறக்கும். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக அழகாக ஒரு வழிகாட்டுதலை சொன்னார்கள். உங்களின் உலக விஷயங்களில் உங்களைவிட கீழ்நிலையில் இருப்பவர்களை பாருங்கள், மேலே இருப்பவர்களை பார்க்க வேண்டாம் என்றார்கள். ஏன் தெரியுமா? மேலே இருப்பவர்களை பார்த்தால் பொறாமை, குறை, வருத்தம் வரும். கீழே இருப்பவர்களை பார்த்தால் நன்றி வரும். ஒரு மனிதன் வாகனம் இல்லையே என்று வருந்துகிறான். ஆனால் நடக்க காலே இல்லாத மனிதனை பார்த்தவுடன், அல்லாஹ் எனக்கு கால்களை கொடுத்திருக்கிறானே என்று அவன் புரிந்து கொள்கிறான். அந்த உணர்வுதான் நன்றியின் ஆரம்பம். உலகத்தில் நாம் சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட மனிதர்களுக்கு நன்றி சொல்கிறோம். ஒருவர் உதவி செய்தால் நன்றி என்கிறோம். கீழே விழப்போகும் போது ஒருவர் பிடித்துவிட்டால், நீங்க இல்லன்னா பெரிய கஷ்டம் என்று சொல்கிறோம். காணாமல் போன ஒரு பொருளை ஒருவர் கொண்டு வந்து கொடுத்தால் மனம் நிறைந்து நன்றி சொல்கிறோம். ஆனால் இந்த உடலை, இந்த உயிரை, இந்த சுவாசத்தை, இந்த ஆரோக்கியத்தை கொடுத்த அல்லாஹ்வுக்கு நாம் எத்தனை முறை உண்மையான நன்றி செலுத்தியிருக்கிறோம்? இதை யோசிக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு முறை தோழர்களோடு பயணம் செய்தார்கள். வழியோரத்தில் ஒரு மனிதன் கிடந்தான். பார்வை இல்லை, கேள்வி இல்லை, நடக்க முடியவில்லை, உடல் முழுவதும் நோயால் பாதிக்கப்பட்டு துன்பத்தில் இருந்தான். உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டார்கள், இந்த மனிதரிடம் அல்லாஹ் கொடுத்த ஏதாவது அருள் உங்களுக்கு தெரியுமா?
என்று. தோழர்கள் சொன்னார்கள், எங்களுக்கு பரிதாபம் தான் தெரிகிறது என்று. உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், கொஞ்சம் பொறுங்கள் என்று. அந்த மனிதன் எந்த சிரமமும் இல்லாமல் தன் தேவையை நிறைவேற்றினான். அதை பார்த்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், இந்த ஒரு அருள் போதும். இதற்காகவே இவர் அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ள அடியாராக இருக்கலாம் என்று. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்று. ஒரு மனிதன் எந்த சிரமமும் இல்லாமல் தண்ணீரை குடித்து, அது எந்த சிரமமும் இல்லாமல் உடலிலிருந்து வெளியேறினால், அந்த ஒரே விஷயம் போதும். ஆயிரம் ஆயிரம் நன்றிகளை அவன் அல்லாஹ்வுக்கு செலுத்துவதற்கு என்று. நாம் இதை யோசித்திருக்கிறோமா? இலவசமாக கிடைக்கிற விஷயங்களின் மதிப்பை அவை இல்லாத போது தான் உணர்கிறோம். சிறுநீர், மலம் போன்ற விஷயங்கள் சரியாக வெளியேறவில்லை என்றால் வாழ்க்கை எவ்வளவு பெரிய சிரமமாக மாறும் என்று கொஞ்சம் கற்பனை செய்து பாருங்கள். அதனால் தான் நபிகள் நாயகம் கழிவறையிலிருந்து வெளியே வந்ததும் இந்த துவாவை சொல்ல கற்றுக் கொடுத்தார்.
الحمد لله الذي أذهب عني الأذى وعافاني. الحمد لله الذي أذهب عني الأذى وعافاني.
இந்த துவாவின் அர்த்தத்தை யோசித்தால் நம் உள்ளம் நெகிழ வேண்டும். என் உடலுக்கு தீங்கு தரக்கூடிய ஒன்றை என்னிடமிருந்து நீக்கிவிட்ட அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்பதுதான் இதன் பொருள். அல்லாஹ் இந்த உடலை ஒரு அற்புதமான தொழிற்சாலையாக வைத்திருக்கிறான். நாம் சாப்பிடும் உணவு, குடிக்கும் நீர் எல்லாம் பிரிக்கப்பட்டு தேவையான இடங்களுக்கு அனுப்பப்படுகிறது. தேவையில்லாதது வெளியே தள்ளப்படுகிறது. இந்த அமைப்பில் சிறிய கோளாறு வந்தாலே வாழ்க்கை தலைகீழாக மாறும். சிறுநீரகம் ஒரு நாள் வேலை செய்யவில்லை என்றால் எவ்வளவு பெரிய சிரமம் வரும்? டயாலிசிஸ் என்றால் எவ்வளவு செலவு? ஆனால் அல்லாஹ் நம்மிடமிருந்து ஒரு ரூபாய் கூட வாங்காமல் பல ஆண்டுகளாக இந்த உடலை பாதுகாத்து கொண்டிருக்கிறான். இதற்கு நாம் நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டாமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருநாள் தோழர்களுடன் பசியோடு வெளியே வந்தார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு மூவரும் சேர்ந்து ஒரு சஹாபியின் வீட்டில் உணவு உண்டார்கள். சாப்பிட்டு முடித்தவுடன் நபிகள் நாயகம் சொன்னார்கள், இந்த உணவு, இந்த நீர் எல்லாம் அல்லாவின் அருள். இதை பற்றி நாளை விசாரிக்கப்படுவீர்கள் என்று. இதை கேட்டால் நாம் சாப்பிடும் ஒவ்வொரு உணவிற்கும் நன்றி சொல்ல வேண்டும் என்ற உணர்வு வர வேண்டும். அன்புக்குரியவர்களே, நன்றியுள்ள தன்மை என்பது வெறும் வார்த்தை அல்ல. அது வாழ்க்கையில் வெளிப்பட வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு நேரத்தில் கால் வீங்கும் வரை தொழுதார்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்டபோது நபிகள் சொன்ன பதில் என்ன? நான் என் ரப்புக்கு நன்றி உள்ள அடியாராக இருக்க விரும்புகிறேன் என்றார்கள். இதுதான் உண்மையான நன்றி. நம்முடைய வணக்கம், நம்முடைய அமல்கள், நம்முடைய அறிவு எல்லாமே அல்லாவின் அருள்தான். அதற்கே நாம் பெருமை பேசக்கூடாது. எல்லாவற்றுக்கும் மேலாக அல்லாவின் ரஹ்மத்தான் நம்மை சொர்க்கத்திற்கு கொண்டு செல்லும். இதை உணர்ந்து ஒவ்வொரு நாளும் நன்றி உள்ளவர்களாக வாழ முயற்சி செய்வோம். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த வார்த்தைகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் தயவு செய்து இந்த செய்தியை மற்றவர்களுடன் பகிருங்கள். வீடியோவை லைக் செய்யுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இப்படிப்பட்ட பயனுள்ள செய்திகளை தொடர்ந்து பெற மறக்காதீர்கள். வல்ல ரஹ்மான் நமக்கும் உங்களுக்கும் நன்றி உள்ள அடியார்களின் பண்பை நசீப்பாக்குவானாக.